சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். கோத்தாட் சுரங்க நுழைவில் துப்பாக்கிச் சூடு, பலியான உயிர், பல மணி நேர போக்குவரத்து பாதிப்பு. ஒரு நாளில் 1000க்கும் மேற்பட்ட அபராதங்கள். பாசல் மாகாணத்தில் சர்ச்சையில் புதிய போக்குவரத்து விதிகள். ஆரம்பமாகும் குளிர்காலம், முகக்கவசம் மீண்டும் பயன்படுத்துமாறு சுவிஸ் நிபுணர்கள் பரிந்துரை. சிறுமியுடன் பாலியல் ரீதியில் தொடர்பு கொள்ள முயன்ற ஆண் சுவிட்சர்லாந்தில் கைது, போலீசார் அதிரடி. சுவிட்சர்லாந்தில் ஆயுதக்கடை கொள்ளை, போலீசாரின் அதிரடி நடவடிக்கையால் தப்பிச் செல்லும் வழியிலே கும்பல் கைது. மிக்ரோ சந்தையிலிருந்து படிப்படியாக நீக்கப்படும் 100க்கும் மேற்பட்ட பொருட்கள் வெளியான காரணம்.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance. இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிஸ் நாட்டின் ஊரி கண்டோனில் அமைந்துள்ள வாசன் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு மான் கோத்தார் சுரங்க நுழைவு பகுதியில் புகுந்ததால் போக்குவரத்து குழப்பம் ஏற்பட்டது. காலை 8 மணி அளவில் மான் ஆபத்தான பகுதிக்குள் நுழைந்ததாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக காவல்துறை மற்றும் வேட்டையாடும் பிரிவு இணைந்து விலங்கினை அங்கிருந்து துரத்த முயன்றனர். ஆனால் மான் அந்த இடத்தை விட்டு செல்ல மறுத்தது. 3 மணி நேர முயற்சிக்கு பிறகு மான் அசையாமல் இருந்ததால் போக்குவரத்து பாதுகாப்புக்கும் விலங்கின் நலனுக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதாக கருதி காலை 11:45 மணியளவில் வேட்டையாடும் அதிகாரிகள் அதை சுட்டுக் கொன்றனர் என்று ஊரி காவல்துறை தெரிவித்தது. இதற்கிடையில் பாதுகாப்பு நடவடிக்கையாக கோத்தாட் சுரங்கத்தின் வடக்கு திசை நுழைவாயில் மூடப்பட்டதால் வாகனங்கள் பல கிலோமீட்டர் நீளத்துக்கு நின்றுவிட்டன. மதியத்துக்கு முன் சுரங்கம் மீண்டும் திறக்கப்பட்டதோடு போக்குவரத்தும் படிப்படியாக சீரானது. இந்த சம்பவம் சுவிஸ் நாட்டின் மிக பிஸியான போக்குவரத்து வழிகளில் ஒன்றான கோத்தாட் சுரங்கத்தில் பெரிய சிரமத்தை ஏற்படுத்தியது.
சுவிஸ் போக்குவரத்து துறையில் உள்ள முக்கிய அமைப்புகள் பொதுவான சலுகைகளை வழங்கும் முயற்சிகளுக்கு விமர்சன குரலை எழுப்பியுள்ளன. கடந்த ஞாயிறு நகர சபையின் பரிந்துரைக்கு மாறாக சூரிக் மக்கள் பொது போக்குவரத்து சீசன் பாஸ் விலை குறைப்புக்கு ஆதரவாக வாக்களித்தனர். இதன் மூலம் ஆண்டு சந்தா கட்டணம் தற்போதைய 800 பிராங்கிலிருந்து 365 பிராங்காக குறைக்கப்பட உள்ளது. ஆனால் சுவிஸ் போக்குவரத்து சங்கம் இந்த நடவடிக்கை பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க போதுமானதல்ல என்று எச்சரித்துள்ளது. அவர்களது பார்வையில் மக்களை ஈர்க்கும் முக்கிய அம்சம் விலை அல்ல, சேவையின் தரமும் விரிவான போக்குவரத்து இணைப்புகளுமே ஆகும். மேலும் நாடு முழுவதும் சவால்கள் ஒரே மாதிரி இல்லாமல் மண்டலத்துக்கு மாறுபடும். குறிப்பாக ரயில் பாதை உள்கட்டமைப்பு நிதி பூர்த்தி செய்வதில் சிக்கல்கள் தொடர்கின்றன. லிட்ரா என்ற போக்குவரத்து தகவல் சேவையும் தேசிய கட்டணங்களை நிர்வகிக்கும் அலையன்ஸ் சுவிஸ் பாஸ் அமைப்பும் சூரிக்கின் முடிவை விமர்சித்துள்ளன. வாடிக்கையாளர்கள் குறைவான பணம் செலுத்தினாலும் சேவையை நடத்தும் செலவுகள் குறையாது. இறுதியில் சுமையை மக்கள் செலுத்தும் வரிகளை நிரப்ப வேண்டும். மேலும் போக்குவரத்து வலையமைப்பின் அடர்த்தி மற்றும் தரத்தை பராமரிக்க தொடர்ச்சியான முதலீடு அவசியம் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். சில நகரங்கள் மட்டுமே குறிப்பிட்ட பிரிவுகளுக்கு சலுகைகள் வழங்கும் வகையில் செயல்பட முடியும். உதாரணமாக ஜெனீவாவில் 24 வயதுக்கு குறைவான இளைஞர்கள் இலவசமாக பயணிக்கின்றனர். ஆனால் இத்தகைய திட்டங்கள் நகரங்களின் நிதித்திறனை பொறுத்தே அமையும். சூரிக்கில் தற்போது நிறைவேற்றப்பட்ட மக்கள் முன்முயற்சியால் எவ்வளவு கூடுதல் செலவு நகரத்துக்கு ஏற்படும் என்பது இன்னும் தெளிவாகவில்லை. புதிய தள்ளுபடி அதிக சந்தாதாரர்களை ஈர்த்தால் வருடாந்திர செலவு 140 மில்லியன் பிராங்க் வரை உயரக்கூடும். கூடுதல் சந்தாதாரர்கள் வராத பட்சத்தில் ஏற்கனவே உள்ள பயணிகளுக்கான தள்ளுபடி மட்டும் 52 மில்லியன் பிராங்க் ஆகும். நிதி பொறுப்பாளர் டேனியல் லியூபி இந்த திட்டம் அடுத்த கால முதலீடுகளுக்கான நிதியை குறைக்கக்கூடும் என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் சூரிக் மற்றும் ஜெனீவாவை தவிர லூசன், பாசல், பேர்ன் போன்ற நகரங்களும் இதே போன்ற சலுகைகளை ஆராய்ந்து வருகின்றன. டிசினோவில் கூட 5600 கையொப்பங்களோடு இளைஞர்களுக்கான கட்டண குறைப்பை கோரி மனு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கம் இருந்தாலும் விலை குறைப்பை விட தரமான சேவைகள் மற்றும் வலுவான உள்கட்டமைப்புகளை மக்களை ஈர்க்கும் முக்கிய கருவி என நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சுவிஸ் நாட்டின் பாசல் லாண்ட்ஷாப்ட் மாகாணத்தில் உள்ள பஸ்ஃபெல்டன் நகராட்சியில் செப்டம்பர் மாத தொடக்கத்தில் அமலுக்கு வந்த புதிய போக்குவரத்து தடைகள் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. விதிமுறைகள் தெளிவாக சாலை சின்னங்கள் மூலம் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் தினசரி 1000க்கும் மேற்பட்ட மீறல்கள் பதிவாகி நகராட்சிக்கு நாளொன்றுக்கு 1,00,000 பிராங்குக்கு மேல் வருவாய் கிடைக்கிறது. இந்த பெருமளவு அபராதங்களை நிர்வகிக்க நகராட்சியின் 3 பணியாளர்களே போதாமல் கூடுதல் ஊழியர்கள் தேவைப்படுவதாக துணை மேயர் டெசீரி ஜவுன் தெரிவித்துள்ளார். மறுபுறம் சுவிஸ் சுற்றுலா கிளப் இந்த விதிகளை கடுமையாக விமர்சித்து சாலை சின்னங்கள் போதுமான தெளிவாக இல்லை என்றும் சட்ட அடிப்படை சந்தேகத்துக்குரியதென்றும் குற்றம் சாட்டியுள்ளது. சில பயணிகள் குறுகிய காலத்தில் பலமுறை அபராதம் பெற்றதாகவும் இது அநியாயமான நடைமுறையாகவும் அமைந்துள்ளதாகவும் அமைப்பு கூறியுள்ளது. இந்த விவகாரம் பிரான்ஸ் ஊடகங்களிலும் செய்திகளான நிலையில் சுவிஸ் சுற்றுலா கிளப் சட்ட நடவடிக்கை எடுத்து பஸ்ஃபெல்டன் முறை மற்ற பகுதிகளுக்கு முன்னுதாரணமாக மாறுவதை தடுக்க திட்டமிட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் குளிர்காலம் தொடங்கியுள்ள நிலையில் அலுவலகங்கள், பொது போக்குவரத்து மற்றும் மருந்தகங்களில் இருமல், சளி, காய்ச்சல் போன்ற தொற்றுகள் அதிகரித்துள்ளன. இருப்பினும் நிபுணர்களின் கணிப்புப்படி உண்மையான காய்ச்சல் அலை இன்னும் வரவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. 3 ஆண்டுகளுக்கு முன் கொரோனா தொற்று நோய் முடிந்த போதிலும் மக்கள் தங்களின் விருப்பப்படி மீண்டும் முகக்கவசம் அணிய வேண்டும் என சுவிஸ் நோய் எதிர்ப்பு நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். சூரிக் ETHஇன் தொற்று நோய் ஆய்வாளர் தானியா ஸ்டாட்லர் 65 வயதுக்கு மேற்பட்டோர் அல்லது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானவர்கள், குறிப்பாக மக்கள் அதிகமாக கூடும் மூடப்பட்ட இடங்களில், உதாரணமாக ரயில், பஸ் போன்றவற்றில் முகக்கவசம் அணிவது நல்லதென்று தெரிவித்துள்ளார். மற்றவர்களுக்கு சுமை குறைக்கவும் தங்களையும் தொந்தரவான தொற்றுக்களில் இருந்து காக்கவும் முகக்கவசம் உதவும் என்றும் அவர் கூறினார். பேசல் பல்கலைக்கழகத்தின் பொது சுகாதார நிபுணர் மார்சல் டானர் யாரேனும் காய்ச்சல் அல்லது சளி அறிகுறிகளுடன் இருந்தால் அவர்கள் தயக்கமின்றி முகக்கவசம் அணிய வேண்டும். நாங்கள் கடந்த ஆண்டுகளில் கற்றுக்கொண்ட பாடம் அதுதான் என குறிப்பிட்டார். நிபுணர்கள் முகக்கவச வகைகளின் வித்தியாசங்களையும் விளக்கினர். அறுவை சிகிச்சை முகக்கவசங்கள் பிறரை பாதுகாக்க உதவுகின்றன. அதே சமயம் FFP2 முகக்கவசங்கள் அதை அணிபவருக்கு அதிக பாதுகாப்பை அளிக்கின்றன. ஆனால் அவை விலையுயர்ந்ததும் அணிய சிரமமானதுமாகும். எந்த விதத்திலும் நிபுணர்கள் மீண்டும் கட்டாயம் விதிப்பதை எதிர்க்கின்றனர். கட்டாய விதிமுறைகள் எதிர்ப்பை ஏற்படுத்தும் என டானர் வலியுறுத்தினார். ஐரோப்பாவில் வரவிருக்கும் குளிர்காலம் எவ்வளவு கடுமையாக இருக்கும் என்பது தடுப்பூசி செலுத்தப்பட்டோரின் விகிதம், தடுப்பூசிகளின் செயல்திறன் மற்றும் வானிலை சூழ்நிலைகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். ஆனால் நிபுணர்கள் சொல்வதாவது முகக்கவசம் அணிதல் போன்ற சிறிய தன்னார்வமான செயல் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதாகும். சுவிட்சர்லாந்தின் துர்காவ் கேண்டோனில் சமூக வலைத்தளங்கள் மூலம் சிறுமியுடன் பாலியல் தொடர்பு ஏற்படுத்த முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை ஞாயிற்றுக்கிழமை காவல்துறை கைது செய்தது. ஒபர்துகாவ் பகுதியில் வசித்து வரும் ஒரு சிறுமியின் பெற்றோர் இரவு 10 மணியளவில் காவல்துறையின் அவசர அழைப்பு மையத்தை தொடர்பு கொண்டு புகார் அளித்தனர். தன்னை 19 வயது இளைஞனாக அறிமுகப்படுத்திய ஒருவர் சமூக வலைத்தில் தங்கள் மகளை தொடர்பு கொண்டு பாலியல் தொடர்பு கொள்ள சந்திக்க விரும்புவதாக தெரிவித்திருந்தார் என்றும் அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வடமேற்கு சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த 28 வயது சுவிஸ் நாட்டு ஆண் கைது செய்யப்பட்டார். தற்போது அவர் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். பிஷப் ஷெல் பொது வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. இந்த சம்பவம் சைபர் குரூமிங் எனப்படும் ஒரு அபாயகரமான நிகழ்வுக்கான உதாரணமாக கருதப்படுகிறது. இதில் பெரியவர்கள் இணையத்தின் மூலம் சிறார்களை குறிவைத்து தொடர்பு கொண்டு நம்பிக்கை செலுத்தும் சூழ்நிலையை உருவாக்கி பின்னர் பாலியல் உரையாடல்களுக்கோ அல்லது தொடர்புகளுக்கோ தள்ளும் முயற்சிகளை மேற்கொள்கின்றனர். துர்காவ் காவல்துறை இத்தகைய அபாயங்களிலிருந்து தற்காத்துக் கொள்ளும் விதமாக சில வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. அறிமுகம் இல்லாதவர்களின் நட்பு கோரிக்கைகளை ஏற்கக்கூடாது. தனிப்பட்ட தகவல்களை இணையத்தில் பகிரக்கூடாது. அத்தோடு எந்த சூழ்நிலையிலும் தனிப்பட்ட புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை எடுக்கவோ அனுப்பவோ கூடாது. யாராவது சந்திப்பு அல்லது படங்களை வற்புறுத்தினால் உடனே தொடர்பை நிறுத்தி சான்றுகளை பாதுகாக்க வேண்டும். குழந்தைகள் சிரமத்துக்கு உள்ளாகினால் உடனே நம்பகரமான பெரியவர்களிடம் பகிர்ந்து பேசுமாறு காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் இணையத்தில் உள்ள அபாயங்களை பற்றி திறந்த உரையாடலை நடத்தி பயன்படுத்தும் விதிகளையும் பாதுகாப்பு நடைமுறைகளையும் தெளிவுபடுத்த வேண்டும். சுவிட்சர்லாந்திலும் தற்போது சைபர் குரூமிங் மற்றும் சைபர் மொபிங் போன்ற பிரச்சினைகள் அதிகமாகி வருவதை நிபுணர்கள் குறித்து எச்சரிக்கின்றனர். இணையத்தில் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை பெற்றோரும் குழந்தைகளும் தொடர்ந்து கடைபிடிப்பது இவ்வாறான அபாயங்களை தவிர்க்கும் ஒரே வழி என வலியுறுத்தப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
சுவிட்சர்லாந்தின் வாலேஸ் மாகாணத்தில் உள்ள சியோன் நகரில் ஆயுதக் கடையில் புகுந்து பல்வேறு துப்பாக்கிகளை திருடிய கும்பல் தப்பிச் செல்லும் போது விபத்தில் சிக்கியதால் போலீசாரால் கைது செய்யப்பட்டது. இந்த சம்பவம் அதிகாலை 3:30 மணியளவில் நடைபெற்றுள்ளது. கும்பல் ஹவுட் வாலேஸ் பகுதியில் திருடப்பட்ட ஒரு காரில் சியோனுக்கு வந்து கொள்ளையை மேற்கொண்டுள்ளது. பின்னர் தப்பிச் செல்லும் போது போலீஸ் ரோந்து வாகனங்கள் அவர்களை துரத்தின. அப்போது ஆப்ரோஸ் மற்றும் சியோன் இடையிலான சாலையில் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்த கும்பல் சாலையை விட்டு விலகி விபத்தில் சிக்கியது. உடனே அவர்கள் கார் மற்றும் திருடிய ஆயுதங்களை விட்டுவிட்டு ஓடிச் சென்றுள்ளனர். போலீசார் பெரிய அளவிலான தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டு சம்பவ இடத்துக்கு அருகே 19 வயது பெல்ஜியர் மற்றும் 18 வயது கொங்கோ நாட்டு இளைஞர்களை கைது செய்தனர். வலேஸ் மாகாண பொது வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளதாகவும் திருடப்பட்ட அனைத்து ஆயுதங்களும் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்தில் அண்மைய வாரங்களில் தொடர்ச்சியாக ஆயுதக்கடை திருட்டுகள் நடந்துள்ளன. ஜூலை 17ஆம் திகதி ஆல்ஸ்டனில் அறியப்படாதவர்கள் துப்பாக்கிகளை திருடினர். அதன் பின்னர் ஜூலை 21ஆம் திகதி எவியோன்னஸ் மற்றும் கோசோவ் ஆகிய இடங்களிலும் ஆயுதக்கடைகளில் கொள்ளை முயற்சிகள் நடைபெற்றன. சில வேளைகளில் குறிப்பாக சூரிச் மாகாணத்தில் கொள்ளை முயற்சிகள் தோல்வியடைந்தன. தொடர்ச்சியாக நடைபெறும் இந்த சம்பவங்கள் காரணமாக சுவிட்சர்லாந்தில் ஆயுதக் கடைகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்த விவாதம் மீண்டும் அதிகரித்துள்ளது. இத்தாலியின் A4 motor வழித்தடமான துரின் மிலான் நெடுஞ்சாலையில் 3 சுவிஸ் நாட்டு நபர்கள் 230 கிலோமீட்டர் வேகத்தை கடந்த ஆபத்தான கார் பந்தயத்தில் ஈடுபட்டதால் போலீசார் அவர்களை கைது செய்து வாகனங்களையும் ஓட்டுநர் உரிமங்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். 30 முதல் 40 வயதுக்குள் உள்ள மூவரும் செப்டம்பர் 9ஆம் திகதி 2 லம்போகினி மற்றும் ஒரு ஃபெராரி கார்களில் பந்தயத்தில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த சம்பவத்தின் போது போலீசார் சேஃப்டி கார் எனப்படும் சிறப்பு யுக்தியை பயன்படுத்தினர். அதன்படி போக்குவரத்தை கட்டுப்படுத்தப்பட்ட விதத்தில் மெதுவாக செலுத்தச் செய்து குற்றவாளிகளை பாதுகாப்பாக நிறுத்தினர். மேலும் அந்த குழுவோடு வந்த 8 ஆடம்பர கார்களும் சோதனைக்காக நிறுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. போலீஸ் அறிக்கையின்படி சுவிஸ் நாட்டில் இவர்கள் தங்கள் வாகன ஓட்டும் திறனை காட்டும் நோக்கில் இவ்வாறு பந்தயத்தில் ஈடுபட்டதாக தெரிகிறது. அவர்கள் தங்களை மட்டுமல்லாது பிற பயணிகளையும் கடுமையான ஆபத்தில் ஆழ்த்தியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக குற்றவாளிகளுக்கு நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை குற்றமற்றவர்கள் என்ற நிலை தொடரும். இந்த செய்தியை முதலில் சுவிஸ் ஊடகமான blick.ch வெளியிட்டது. இத்தாலி மோட்டார் வழித்தடங்களில் அதிக வேக பந்தயம் தொடர்பான சம்பவங்கள் அடிக்கடி இடம்பெறுவதால் போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்தியுள்ளனர். வத்திக்கானில் நடந்த வரலாற்று நிகழ்வில் கத்தோலிக்க சபையின் தலைவரான 14ஆம் திருத்தந்தை போப் லியோ நேரடியாக சுவிஸ் காவலர்கள் பதவி பிரமாண விழாவில் கலந்து கொண்டார். 1970களுக்கு பிறகு போப் இதுபோன்ற விழாவில் நேரடியாக பங்கேற்பது முதன்முறை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விழாவில் 27 புதிய சுவிஸ் வீரர்கள் போப்புக்கும் புனித ஆலயத்துக்கும் சேவை செய்யும் நோக்கில் பிரமாணமாகும் ஒப்பந்தத்தை ஒப்புக்கொண்டனர். குடும்ப உறுப்பினர்கள், வத்திக்கான் உயர் அதிகாரிகள் மற்றும் சுவிஸ் அரசியல் தலைவர்கள் இந்த நிகழ்வில் சாட்சியமாக கலந்து கொண்டனர். குறித்த விழாவில் போப் உரையாற்றி வீரர்களின் தைரியம் மற்றும் அர்ப்பணிப்புக்கு நன்றி தெரிவித்தார். சுவிஸ் காவலர்களை விசுவாசம், ஒழுங்குமுறை மற்றும் அமைதிக்கு சேவை செய்வதன் உயிரோட்ட சின்னம் என வர்ணித்தார். அவர்களின் பங்கு என்பது போப்பின் பாதுகாப்பை மட்டுமல்லாமல் சுவிட்சர்லாந்து மற்றும் வத்திக்கான் பகிர்ந்து கொண்ட நெறிமுறைகளின் ஒப்பந்தத்துக்கான நேர்மையான சாட்சியாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நிகழ்வின் சிறப்பாகிய தருணங்களில் ஒன்றாக பாரம்பரியத்தை காப்பாற்றிய புதிய உடைகளை அறிமுகப்படுத்துதல், இவை தினசரி பணிகளிலும் பாவனைக்கு சுலபமான வடிவமைப்பிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த மாற்றம் பாரம்பரியம் மற்றும் நவீனத்தன்மை ஒருங்கிணைவதை எடுத்துக்காட்டும் நல்ல உதாரணமாக பார்க்கப்படுகிறது. போப்பின் நேரடி பங்கேற்பு சுவிட்சர்லாந்துடன் உள்ள தொடர்புக்கும் நன்றிக்கும் முக்கிய சின்னமாக கருதப்படுகிறது. சுமார் 5 நூற்றாண்டுகளாக சுவிஸ் காவலர்கள் வாட்டிகானின் மிக பழைய சிறிய படையாக பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிகழ்வு இரு நாடுகளுக்குமான உறவுகளை வலுப்படுத்தும் வரலாற்று தருணமாக காவலர்களும் அவர்களது குடும்பங்களும் நீண்ட காலமாக நினைவில் வைத்திருக்கும் நிகழ்வாகவும் அமைந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பிரபல சூப்பர் மார்க்கெட் சங்கமான மிக்ரோஸ் தனது 250 தனிப்பட்ட பிராண்டுகளில் 80 சந்தையிலிருந்து படிப்படியாக நீக்கவிருப்பதாக சமீபத்தில் அறிவித்துள்ளது. இதில் புரோட்டீன் பிராண்டான ஓஜ் மற்றும் ஒலிவ் எண்ணெய் பிராண்டான அலெக்சிஸ் உட்பட பல பிராண்டுகள் அடங்கும். புதிய தகவலின்படி மொத்த தயாரிப்புகளில் 10% வரை விற்பனைக்கு வராமலேயே மறைந்து விடலாம். முன்பே எம் கிளாசிக் மற்றும் எம் பட்ஜெட் பிராண்டுகள் மறுபெயரிடப்படவிருப்பதாக எம் பட்ஜெட் திரவ சோப்பும் எம் பட்ஜெட் சிப்ஸும் புதிய பேக்கேஜிங் வடிவமைப்பில் விற்பனைக்கு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டது. மிக்ரோஸ் பேச்சாளர் பிரிஸ்கா ஹூஜெனின் did லெனோயர் இந்த மாற்றம் சூப்பர் மார்க்கெட் மூலோபாயத்தின் ஒரு பகுதியாக நடைபெறுகிறது. இது நுகர்வோருக்கு எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய மற்றும் ஒழுங்கான சலுகைகளை வழங்கும் நோக்கில் செய்யப்படுகிறது என தெரிவித்தார். மேலும் தனிப்பட்ட பிராண்டுகளை குறைப்பதற்காக அல்ல, மொத்த தயாரிப்பு வரிசையை ஆய்வு செய்து குறைவான பிரபலமில்லாத தயாரிப்புகள் அல்லது நகல் செய்யப்பட்ட பொருட்களை நீக்குவதே நோக்கம் என்றும் அவர் தெரிவித்தார். சில ஊடகங்கள் தகவலின்படி மொத்தமாக 40,000 தயாரிப்புகளின் வரிசையில் 4,000 வரை தயாரிப்புகள் நீக்கப்படலாம் என கூறப்படுகிறது. ஆனால் மிக்ரோஸ் இதை மறுத்து திட்டமிடல் என்பது 10,000 தயாரிப்புகளில் 1,000 தயாரிப்புகளுக்கு மட்டுமே பொருந்தும் என்று உறுதி செய்துள்ளது.
சுவிட்சர்லாந்தின் பாசல் காம்பானியா பகுதியில் ஹால்ஸ்டைன் நகரில் ஞாயிற்றுக்கிழமை காலை குடியிருப்பு கட்டடத்தில் தீ விபத்து நிகழ்ந்தது. இந்த சம்பவத்தில் 66 வயதான ஒருவர் உயிரிழந்தார். போலீசாரின் தெரிவிப்பின்படி தீயின் காரணங்கள் இன்னும் தெளிவாகவில்லை. பாசல் காம்பானியா போலீசாரின் தகவலின்படி தீயின் அறிக்கை ஞாயிறு காலை 6:30க்கு முன் கிடைத்துள்ளது. போலீசார் மற்றும் தீயணைக்கும் வீரர்கள் சம்பவ இடத்துக்கு வந்தபோது முதல் மாடி கதவு கண்ணாடியில் நெருப்பு காணப்பட்டது. தீயணைப்பாளர் குழு தீயின் மூலத்தை குடியிருப்பின் படுக்கையறையில் கண்டுபிடித்து கட்டுப்படுத்தினர். விரைவான மீட்பு நடவடிக்கைகள் இருந்தாலும் வீட்டில் வாழ்ந்த 66 வயதான ஆண் அந்த இடத்தில் உயிரிழந்தார். ஆரம்ப தகவலின்படி அந்த குடியிருப்பில் வேறு நபர்கள் இருந்ததாக தெரியவில்லை. போலீசார் மற்றும் நீதிமன்றம் சம்பவத்தின் சூழலை தெளிவுபடுத்த விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.